ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, குடும்ப பெண்களுக்கு பயனுள்ள சில வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். எலுமிச்சை சாதம் செய்யும் போது நீங்கள் இஞ்சி மற்றும் பச்சை மிளகாயை மிக்சியில் அரைத்து அதை வதக்கி அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு கிளறினீங்க அப்படின்னா அது மிகவும் சுவையாகவும் ஒரு மாறுதலாகவும் உங்களுக்கு இருக்கும். தேங்காய் சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம் போன்ற சாதங்களுக்கு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து சேர்த்திங்க அப்படின்னா வாசனை அதிகமாக இருக்கும். எலுமிச்சை சாதத்தில் சிறிது தனியாவையும் வறுத்த 2 மிளகாயையும் நெய்யை விட்டு வறுத்து பொடி செய்து அதை சாதத்தில் தூவி கிளறினீங்க அப்படின்னா அதனுடைய சுவை அபாரமாக இருப்பதோட வித்தியாசமாகவும் இருக்கும். சாதம் மீந்துருச்சு அப்படின்னா அது கூட ஜவ்வரிசியை வெந்நீரில் ஊற வைத்து பச்சை மிளகாய், பெருங்காயம், உப்பு போட்டு அரைத்து குக்கரில் வேக வைத்து அதை நீங்கள் இறக்கி சாதத்தில் கொட்டி பிசைந்து அதை பிளாஸ்டிக் பேப்பரில் கிள்ளி வைத்து வெயிலில் காய வைத்து எடுத்தால் சூப்பரான வத்தல் உங்களுக்கு தயாராகிடும். சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு தேக்கரண்டி வெண்ணெயை சேர்த்தீங்க அப்படின்னா உங்கள் சாதம் ஒட்டி வராமல் உதிரி உதிரியாக வரும். புளியை அவ்வப்போது நீங்கள் கரைத்து கொண்டிருப்பீங்க. இதனால் மீதம் உள்ள புளி வீணாகும். இதனால் இதை தவிர்க்க நீங்கள் புளி பேஸ்ட்டை தயாரித்து வைத்துக்கொள்ளலாம். பூண்டை அப்பப்போ உரித்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வீணாகும். அதனால் பூண்டை தண்ணீரில் ஊற வைத்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எளிதில் உரிக்கலாம். நீங்கள் எந்த அரிசி சமைப்பதாக இருந்தாலும் 15 நிமிடங்களுக்கு குறையாமல் ஊற வச்சு அதை நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா அதனுடைய எரிபொருள் உங்களுக்கு மிச்சமாகும், சீக்கிரமாகவும் வெந்துடும். பலகாரம் செய்துட்டு மீதமுள்ள எண்ணெயில் நீங்கள் வாழைக்காய் மற்றும் கருணக்கிழங்கு வறுவல் செய்தீங்க அப்படின்னா சுவை நல்லா இருக்கும். பாகற்காயில் உள்ள கசப்பு போக சிறிது உப்பு சேர்த்து பிசைந்து 5 நிமிடம் வச்சுட்டு பிறகு கழுவி விட்டு சமைச்சிங்க அப்படின்னா கசப்பு தன்மை குறைவாக இருக்கும். பித்தளை பாத்திரங்களை நீங்கள் புளி சேர்த்து தேய்ப்பீங்க. அதற்கு பதிலாக எலுமிச்சை சாறை அந்த பொடி கூட சேர்த்து நீங்கள் தேய்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் இல்லாமல் பளபளப்பாக மாறிடும். வாழைக்காய் நறுக்கும் போது கரையாகும். இதை தடுக்க சிறிது எண்ணெய் பூசிக்கொண்டா கரை ஏற்படாமல் இருக்கும். பூக்களை கவரில் வைப்பதை விட ஒரு டைட்டான டப்பாவில் போட்டு வைக்கலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு காலையில் நேரம் கிடைக்கிறது கிடையாது. இதனால் கிழங்கு போன்றவற்றை முதல் நாள் இரவே வேக வைத்து கொள்ளலாம். முள்ளங்கி சமைக்கும் போது லேசாக வதக்கி சமைத்தா எளிதில் சளி பிடிக்காமல் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.